எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஊடக நண்பர்களுக்கும் பிரிண்ட் மீடியா வானொலி எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கேன் அப்படியே என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் நன்றி கிடந்த வணக்கத்தை சொல்ல விரும்புகிறேன் எத்தனையோ படம் நான் நடிச்சிருக்கலாம் ரிலீஸ் இருக்கலாம் எல்லாம் ஒரு சில விஷயங்களில் நான் எப்போவுமே பெருமையாக பேசிக்கிறதோ சொல்கிறதோ ஒரு சில விஷயங்கள் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கேன் ஆசைப்படுறோம் சத்தியமாக இந்த லிஸ்ட்டு இது எதுவுமே என்கிட்ட இல்லை நான் வச்சுக்கிறது இல்லை இந்த படங்கள் லிஸ்ட்டு இது ஆனஸ்ட்டு நிக்கின் முருகன் அவர்களுக்கே தெரியும் எனக்கு கேட்கும் போது நான் என்கிட்ட வச்சுக்கிறது இல்லைப்பா எனக்கு தேவையில்லை ஏன் ஏன்னா இந்த ஹரா தான் என்னோடய முதல் படம் ஒன்று ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது க அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்தில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் ஃபோக்கஸ் பண்ணுறோம் எத்தனை புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா நான் இப்போ பயணங்கள் முடிவுதில்லை படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை ஆகட்டும் கெடுஞ்சல்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடியுது இல்லை ஐநூறு நாள் ஆகும்போது எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சதுல இருந்தேன் அளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல ப பசியோடு அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில் தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த முத்துக்கழிவாங்க எல்லாம் ஆனால் அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்குது ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுனா ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால் அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எடுத்து இயக்கமாங்கிறது தான் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்போவுமே ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டருக்கு தான் நன்றின்னு சொல்வேன் என்னோடய பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குனோர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களெல்லாம் அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவருக்கு பின்னாடி இருக்கோம் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டைரக்டராக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டைரக்டரு எல் நம்ம எல்லோரும் இருப்போம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்போவுமே ரசிப்பேன் ஸோ இந்த இப்போது பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்தை பகிர்ந்துக்கலாம் ஆசைப்படுறேன் பாட்டுகள் பற்றி எல்லோரும் சொல்கிறாங்க அதுக்கு இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறது ரெண்டாவது வார்த்தை இந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையும் சொல்ல முடியாது அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார் அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்காரு இதில் எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பற்றி ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த படம் ஓடிருக்கு அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்றைக்கி சிங்கப்பூரிகை ரசிக்கிறாரன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளேன்னா அந்த ஆர் சுந்தர்ராஜனான இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமாக அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன் ஒரு பாட்டு வெற்றி அடைகிறதுக்கு சா வரிகள் டியூனு மட்டும் காரணம் இல்லை அதோடு சேர்ந்து அதை எத்தனையோ விஷயங்கள் இருக்குது அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சிக்கிறது ஏன் சொல்கிறேன்னா ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட ஆனால் மட்டும்தான் படம் வெற்றி அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்திங்கன்னா என்னை விட இவங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை படம் வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசாக பேசுகிறதில்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசாக ஓடல என்னோடய ஐக்கியம் என்னோடய அதிருஷ்டம் என்னோடய அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் மேலே என் உயிரின் ஊற்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம்தான் என்னோட படல்கள் ஓடுனதுக்கு காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரியே வச்சுக்கிட்டாங்க என் பையனாகவும் தம்பியாவோ அண்ணனாவோ காதலனாவோ என்னவாகவும் வச்சுக்கிட்டாங்க ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள்னு சொல்லலாம் ஒரு விதியில் நான் வில்லனாக நடித்தாலும் நம்ம மோகம் தானே மௌன ராகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொருஷனாக நடித்தா நம்ம மோகன் தானேன்றாங்க ரெட்டைவால் குருவிலே ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறான்னு நம்ம மோகன் தானே இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தான் எனக்கு தெரியும் கிரேட் டேரக்டர்ஸ் பானு சார் ஆகட்டும் ரத்னம் எல்லோரும் இருக்கிறாங்க அவங்க எல்லோருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சிச்சு மறுபடியும் முடியும் பார்க்க வச்சுச்சு இளையராஜா சார் இசையை மறுபடியும் மறுபடியும் கேட்க வச்சிச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போது ஹரா பற்றி பேசுகிறேன் விஜய்ஸ்ரீ இயக்குனர் நிறைய பேர் எவ்வளோ சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லைங்கிறது மார்க்கெட் இருக்குது இல்லைங்கிறத பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டவன் கிடையாது அது எனக்கு என்னை ப என்னோடய பழகினவர்களுக்கு தெரியும் என் என்னோடய பழகுனதுக்கப்புறம் விஜய் ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்கே இங்கே தான் படத்தில் நடிப்பேன் இல்லைன்னா நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்னை நம்பி இருக்கிறாங்கிறது இல்லை என்னை ஆராதிக்கிற என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்கள் எப்போவுமே டிஸப்பாயின்ட் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரே நோக்கம் தாங்கிறேன் பணம் எல்லார் மாதிரி எனக்கும் ரொம்ப தேவை ஆனால் அது மட்டும் வாழ்க்கை எங்கள் அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சுவேன் அதனால் எப்போவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணுங்கிறது நம்புறவேன் நிகில் முருகன் அவர்கள் விஜய் ஸ்ரீயை கூட்டிகிட்டு வந்தார் பரவாயில்லையா எல்லாமே கரெக்டாக தான் சொல்லுவேன் ஸோ விஜய் அவர் கதை சொன்னார் கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்குது ஆனால் அதில் ஏதோ ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக முடியுங்கிறது எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை அப்போ விஜய் ஸ்ரீக்கு அவர்கள் சொன்னேன் இது கதை நல்லா இருக்குது கண்டென்ட் என்னமோ இருக்குது ஆனால் இப்போ டெலிங் கொஞ்சம் இருக்குது ஸ்டோரி டெல்லிங்கில் கொஞ்சம் நீங்கள் புதுசாக தாதா ஐடிஸ்மெண்ட் எல்லாம் நல்லா போது இதையே கொஞ்சம் புதுசாக யோசிக்கக்கூடாது யோசிச்சிங்கன்னா எல்லோரும் கூட்டணியாக ஜெயிக்கலாம் இல்லையா நீங்கள் என்னான்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கலை ஈகோவாக எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷனில் கொடுக்குறாரு ஏழாவது வருஷம் தான் இப்போ ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட் அவர் சேலஞ்சிங்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரசிக்க அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தார் பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவர் எவ்வளோ கன்வின்ஸ் ஆகிருக்கணும் மனசுக்குள்ளே ஜெயிச்சியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு எண்ணங்கள்னால தான் இந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்து பார்த்தா பட ஆரம்பித்தோம் மோகன்ராஜ ப்ரொடியூசர்கள் வந்தார் அது அது வேற கதை சரி விஜய் ஸ்ரீ எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டைரக்டர்களாகட்டும் நல்ல நண்பர்கள் டேரக்டர்களை எப்போவுமே கேட்டார் எந் எப்படி நீ இந்த அறப்படம் ஒத்துக்கிட்ட அதில் என்ன அப்படி ஒரு விஜய் ஸ்ரீனு கேட்டிருக்காரு அவருக்கும் தெரியும் நிக்கிலிக்கும் தெரியும் நான் வந்து ஏதோ ஐம்பதோ அறுபதோ டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்றாரு அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டைரக்டர் கிட்டே ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சது பால சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஆகட்டும் பாப்பு சார் ஆகட்டும் பாலச்சந்திரன் நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோடய பாக்கியம் அது பாப்பு சார் ஜே வில்லியம்ஸின் மலையாளம் எந்த ஆன் லாங்குவேஜ்லேயும் எனக்கு கிடைச்ச பாக்கியம் அதுலேருந்து புது டைரக்டர்களுக்கும் அறிமுகமாகறதுக்கும் நான் முக்கியமான காரணமாக இருந்தேங்கிறதும் என்னோடய பாக்கியந்தான் ஆனால் விஜயஸ்ரீ கிட்டே கிட்ட இருக்கிற ஒரு பெக்யூரியர் ஒரு எக்ஸ்ட்ரார்டினரி ஷார்ப்பு மைண்ட் என்னான்னா ஹி ஹஸ்காட் அ ஃபென்டாஸ்டிக் நாலட்ஜ் ஆஃப் தி லைட்டிங் சென்ஸ் சவுண்ட் சென்ஸ் இது பொது பொதுவாக கிட்டே இரு இருக்காதுங்கிறதுல அவருக்கு இருக்கோ இல்லையோ அது இன்னொரு நல்ல கேமராமன்னையும் சவுண்ட் இன்ஜினியரையும் எடிட்டர்களும் நம்பி அதில் அவர் கூட்டணியாக பண்ணுவார் இவர் மட்டும் அது ஒரு ஷார்ட் வைக்கும்போது இந்த லைட்டிங்குக்கு எது வேணும் எது வேட இது டிஐ வரைக்கும் யோசிப்பார் அது எனக்கு பிரமிப்பாக இருக்குது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த திறமையை வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தங்கிறத உண்மையான விஷயம் எத்தனையோ புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்ல இப்படி ஒரு பட்ட டேரக்டர் நான் எப்படி இது இது மனோபாலா சொன்ன வார்த்தை அவர் இன்றைக்கி நம்மளோட இல்லை என்னோட நண்பன் படம் ஷூட்டிங்கில் வந்து முதல்ல சண்டை போட்டு போனால் அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் வந்து இந்த வார்த்தை கேட்ட அப்போ தான் சொன்னேன் இப்போ பாரும் அவனை நான் எதுக்கு யோசித்தேன் எதுக்கு பண்ணேன் பாருன்னு அதுக்கப்புறம் ஆமாண்டா கரெக்டா இது எப்படிடா அதுதான்மா அதுதான் சம்திங் சேஸ் ஹீ இஸ் வெரி குட் டோன்ட் காமெண்ட் ஜஸ்ட் ஃபாலோ ஹிம் எவ்ரி திங் வில்கு ஓகேங்க அதுக்கப்புறம் அவன் ஃபாலோ பண்ணால் அவனும் நடிச்சிருக்கான் அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இன்றைக்கி நம்மளோட இல்லை ஆத்மா இங்கே தான் இருக்கும் நம்மளை ஆசீர்வாதிக்கணுன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அந்த ஒரு விஷயத்தில் விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும் அவர் பண்ண ஏ டி ராஜேந்தர் மாதிரி குட்டி ராஜேந்தர் டி ராஜேந்திரன் சொல்லுவார் லிரிக் ரைட்ரு எடிட்டிங்கு ஃபோட்டோகிராஃபி லைட்டிங்கு மார்க்கெட்டிங்கு அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சுருக்கிறார் அதில் எதுவும் ஒரு புதுசாக பண்ணி மார்க்கெ ரீச் பண்ணணும்னு ஆசைப்படுறார் அந்த பசி இருக்கிற வரை அவர் ஜெயிச்சிகிட்டே இருப்பார் அதுதான் உண்மையான விஷயம் அவருக்கு உடம்பு ஆக்சிடெண்ட் பற்றி சிங்கப்பூலி சொன்னார் மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க அவர் இன்றைக்கி இப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட குடும்பம்னு நான் நினைக்கிறேன் அவரோட ஒய்ஃப் கிரேட் லேடி இங்கே வந்துரு வந்திருக்காங்களா கிரேட் லேடி தவமாக இருந்தாங்க அந்த அம்மா தவமாக நின்று பிரார்த்தனை பண்ணாங்க தவமாக இருந்து தைரியமாக இருந்தாங்க தவமாக இருந்து நம்பிக்கையாக இருந்தாங்க தவமாக இருந்தால் நம்பிக்கை கொடுத்தாங்க அந்த அம்மாவோட ஒவ்வொரு வார்த்தையும் இவருக்கு அவ்வளோ பெரிய டானிக் அந்த அம்மா சொல்லும் சார் மோன் சார் வந்துடுவார் சார் இந்த மனுஷன் இவசின் கோமா அந்த அம்மா சொல்லுவோம் கிரேட் லேடி ஸோ இவரோட ஒய்ஃபோட புண்ணியமும் குழந்தைங்களோட புண்ணியமும் இவர் மறுபடியும் சொன்ன மாதிரி படத்தை முடிக்கணும்னு திருப்பி வந்திருக்கார நிறைய படங்கள் பண்ணுவார் பண்ணணும் ஆசைப்படுறோம் நிறைய நல்ல படங்கள் நல்ல கண்டென்ட் வித்தியாசமாக கொடுக்கணும் கொடுப்பாரு அந்த நல்ல படங்கள் மக்கள் ரசிப்பாங்கன்னு நினைப்பேன் என்னோட நினப்பு என்னோட ஆசையும் கூட இந்த படத்தை ஒருத்தரை பொறுத்தவரை நாங்கள் முதல்ல சொன்னதே பாடல்கள் இருக்கக்கூடாதுன்னு இருந்தேன் ஆனால் அப்படியே ஒரு மூணு நாள் பாட்டு வச்சுட்டாரு நல்லா வந்திருக்கு மியூசிக் டைரக்டர் பிரமாதமா மியூசிக் போட்டிருக்காரு எல்லா பாடல்களுக்கும் இவர் தான் எழு நீங்கள் ஆடியோ ரிலீஸில் பாட்ட பாடல்கள் கேட்பீங்க எக்ஸ்ட்ரானரிசா எக்ஸ்ட்ரானரியாக லிரிக் நம்ம விஜய் ஸ்ரீ அவர்கள்தான் ஸோ அது எதுக்கு சொல்ல வரேன்னா அவர் நினைக்கிறது உடனே இது நான் இங்கே கம்பேர் பண்ணி பேசுகிறேங்கிறது இல்லை நான் முதல்ல பார்த்த டேரக்டர்ஸில் ஸ்கிரிப்ட் இல்லாமல் பண்ணிட்டு இருந்ததுல முதல் ஆள் மணிவண்ணன் தான் அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிது ஆஸ் எ டி டிரக்டர் மணிவண்ணன் இன்றைக்கி அவர் நம்மளோட இல்லை அவர் தான் ஸ்கிரிப்டை இல்லாமல் ஸ்கிரிப்ட் மாதிரி எப்படி இந்த மூணு கேரக்டருக்கு வசனங்கள் எப்படி சொல்லணும்னு பிளான் பண்ண பண்ணாமல் அப்படியே பிளான் பண்ணி சொல்லிட்டு போயிட்டுருப்பார் ஃபென்டாஸ்டிக் டைலாக் சொல்லுவார் அதுக்கப்புறம் அந்த மாதிரி சென்ஸு இவர் தான் இவர் என்னென்னா எப்படி என்ன தெரிய மாட்டேங்கிறது லிரிக்ஸு பாவம் நம்மளோட பேசிகிட்டு இருப்பார் சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாட்டுன்னு மாதிரி என்னங்க அப்படின்னு டப்பு டப்பு டப்புன்னுவார் அங்கேயே ஒரு வாட்ஸ்அப்லேயே ஒரு லிரிக்ஸ் அனுப்புவார் அந்த மனுஷன் லண்டனில் இருந்தே போட்டு மியூசிக்கு நெக்ஸ்ட் டே வரும் ஏதோ வரும் பந்து எப்படி சார் இது இல்லை சார் அப்படியே நம்ம ஜாலியாக ஈவினிங் பேசிட்டு இருந்தாலே அப்படின்னு எவ்ரி திங் ஹீ ட்ரெஸ் இன் தட் கிளாஸ் அதாவது அதை ஒர்க் இருப்பார் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறது தெரியவே தெரியாது அதுதான் அவர்கிட்ட சிறப்பான குணோன்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஒர்க் பண்ணி நான் ஒர்க் பண்ண அந் இந்த இன்ஃபேக்ட் இன்னும் சுரேஷ் மன்னனன்னு நம்ம நண்பர் இங்கே இருக்கிறாரு அவர் முதல் கேமரா ஒர்க் பண்ணதும் நான் நடித்த படம் தான் கே பாலாஜி சார் படம் கேமராமேன் கம் டேரக்டர் கம் ஆக்டராக இருக்கிறார் அவர் நம்மளோட இங்கே இருக்கிறார் நம்மளோட ஒர்க் பண்ணியிருக்காரு அவர்லேருந்து இன்றைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட்ஸ் வாத்தி வரைக்கும் இந்த படத்தில் எல்லோரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது போல நான் நம்பியிருக்கிறது என்னோடய ரசிகர் ரசிகர்கள் தான் ஆடியன்ஸு டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புகிறேன் டீசர் பா பார்த்துட்ருக்கீங்க சொன்ன மாதிரி ஆடியோ இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு நீங்கள் ஆடியோவும் கேளுங்கள் படத்தை பாருங்கள் எப்போ போலே உங்கள் ஆசீர்வாதாக வேணும் ஊடக நண்பர்களாகட்டும் ரசிக ரசிகர்களாகட்டும் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் எல்லாருக்கும் மிக்க நன்றி வணக்கம் தேங்க்யூ